அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது நாள், பாடல் நூற்றி இருபத்தி ஏழு, நட்பின் இயல்பு என்கிற தலைப்பிலே வரக்கூடிய பாடல் இது. இனியாரை உற்ற இடர் தீர உபாயம் முனியார் செய்யினும் மொழியால் முடியா, துணியால் திரையுலாம் தூங்கு நீர் சேர்ப்ப பனியால் குளம் நிறைந்தல் இல். பனி பெய்து ஒரு குளத்தை நிரப்ப முடியுமா? குளத்திற்கு நீர் என்பது ஒரு கால்வாயிலிருந்து தனியாக ஒரு குழாய் மூலமாக வந்து குளத்திலே நிரம்பும். அப்படிதான் நீர் நிரம்ப முடியுமே ஒழிய வெறும் பனி பெய்வதால் ஒரு குளம் நிரம்பி விடாதல்லவா? அதுபோல நண்பர்கள் க துயரப்படுகிற போது, துன்பம் அடைகிற போது அந்த துன்பத்தை வெறும் வார்த்தையால் உன்னுடைய துன்பம் இவ்வளவு பெரிதாக இருக்கிறது, நான் இருக்கிறேன் என்று வெறும் வார்த்தையால் சொல்வதனால் பிரயோஜனம் இல்லை. அந்த நண்பருடைய துயரத்தை போக்குவதற்கு, துன்பத்தை போக்குவதற்கு நம்மால் இயன்ற பணிகளை செய்ய வேண்டுமே அல்லாமல் வெறும் வாயால் ஐயோ இவ்வளவு கஷ்டப்படுகிறியே, என்னால் உனக்கு நான் உதவணுமே உதவணுமேன்னு வாயால் சொல்றதுனால பிரயோஜனம் கிடையாது. செய்கையால் அவனுடைய துன்பத்தை போக்க வேண்டும் என்று சொல்லுகிற பாடல். அதுவும் இந்த பாடல் யாரை பார்த்து சொல்கிறார் என்றால், எப்போதும் இரைச்சலோடு அலை வீசி அலையோடு இருக்கக்கூடிய கடலை நாட்டு தலைவனே என்று சொல்கிறார். அதுவும் அந்த அலை எப்படி இருக்குன்னா கோபத்தோடு வரா மாதிரி இருக்கும். அலை கோபம் போல கோபத்தோடு வந்து கரையை நோக்கி வரக்கூடிய அலைகள், தொடர் அலைகளாக வந்து கொண்டிருக்கக்கூடிய அலை அலையாக வரக்கூடிய கடல் நாட்டினுடைய தலைவனே, நண்பர்கள் துன்பப்படுகிற போது, துயரப்படுகிற போது, வருத்தப்படுகிற போது அதை வெறும் வார்த்தையால் தீர்ப்பது தவறு. அதை செய்கையால் செய்து அவங்கள் துன்பத்தை போக்க வேண்டும். பனியால் ஒரு காலத்தில் குளம் நிரம்பாது என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். இனியாரை உற்ற இடத்தீர உபாயம் முனியார் செய்யினும் மொழியால் முடியா, துணியால் திரையுலாம் தூங்கு நீர் சேர்ப்ப பனியால் குளம் நிறைந்தல் இல். நன்றி, வணக்கம்.